வணக்கம் மகளே. ஆன்லைன் பண பரிவர்த்தனை அதிகமாக செய்பவரா நீங்கள்? உங்களுக்கு தான் ஒரு அதிர்ச்சியான தகவல் தற்போது வெளியா இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இந்தியாவில் மக்கள் பலர் தினமும் காய்கறி வாங்குவது முதல் மொபைல் போனுக்கு ரீசார்ஜ் செய்வது வரை அதிகமாக ஆன்லைன் மூலமாக தான் பண பரிவர்த்தனை செய்கிறார்கள். இதில் பலர் ஒரே ஒரு வங்கி கணக்கை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஆன்லைன் பரிவர்த்தனை செய்து வருகிறார்கள். அதனால் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக தற்போது ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. இப்படி ஒரே வங்கி கணக்கு மூலம் நீங்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனையை செய்வதால் உங்களுடைய வங்கி கணக்குக்கு நாமே பிரச்சனையை தேடிக்கொள்கிறோம். அதாவது உங்களுடைய கணக்கு எப்ப வேண்டுமானாலும் ஹேக் செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அதிகமாக இந்த ஆன்லைன் பணவர்த்தனையை செய்வராக இருந்தால் நீங்கள் மற்றொரு வங்கி கணக்கை திறந்து அதில் ஒரு சிறிய அமௌண்ட் பணத்தை மாற்றிக்கொண்டு அதை வைத்து நீங்கள் அன்றாட செலவை செய்து வரலாம். ஒரு வங்கி கணக்கு மட்டும் போதும் என நீங்கள் நினைத்தால் உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போடுவதற்கு சமம். ஆன்லைன் பணவர்த்தனையை செய்ய வேண்டாம் என ஒரு கடுமையான எச்சரிக்கை தற்போது விடப்பட்டுள்ளது. மேலும் வங்கி மோசடிகள் குறித்து முன்னெச்சரிக்கைகளை முன்னெச்சரிக்கை செய்திகளை நீங்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.